கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்திய bakrid பண்டிகை ரூபாய் நூறு கோடிக்கு மேல் தமிழக விவசாயிகளுக்கு வருவாய். bakrid பண்டிகை உலகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படும் நிலையில் தமிழ்நாட்டில் மட்டும் சுமார் நூறு கோடி ரூபாய்க்கு மேல் விவசாயிகளின் கைகளுக்கு பணம் கைமாறியுள்ளது. பிராய்லர் கோழி இறைச்சியின் வருகையால் ஆடு வளர்ப்பு சற்று சரிவை சந்தித்தது. விலை உயர்வு முக்கிய காரணமாக உள்ளது. இதனால் கிராமப்புறங்களில் ஆடு வளர்ப்பை மட்டுமே தொழிலை கொண்ட பல லட்சம் விவசாயிகள் bakrid பண்டிகையை மட்டுமே பெருமளவில் நம்பியுள்ளனர். இதற்கேற்றாற்போல் இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் மட்டும் சுமார் நூறு கோடி ரூபாய்க்கு மேல் விவசாயிகளிடம் இருந்து ஆடுகளை இஸ்லாமியர்கள் வாங்கி சென்றுள்ளனர். இதன் மூலம் ஆடு வளர்ப்பில் ஈடுபட்டு வரும் விவசாயிகளுக்கு புத்துணர்வு ஏற்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மற்றும் வேப்பூர் வாரச்சந்தைகளில் சுமார் பதினோரு கோடி ரூபாய்க்கு மேல் ஆடு மாடுகள் விற்பனையாகின. தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி, குந்தாரப்பள்ளி உள்ளிட்ட வாரச்சந்தையில் பத்து கோடி ரூபாய் வரை ஆடு மாடுகள் விற்பனையாகின. சேலம் மேட்டூர், கொங்கணபுரம், வீரகனூர் சந்தைகளில் பன்னிரண்டு கோடி ரூபாய்க்கு மேல் கால்நடைகள் விற்பனையாகியுள்ளன. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர், அவலூர்பேட்டை வாரச்சந்தையில் சுமார் ஆறு கோடி ரூபாய்க்கு மேல் ஆடு மாடுகள் விற்பனை செய்யப்பட்டன. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி, டி கல்லுப்பட்டி வாரச்சந்தையில் சுமார் மூன்று கோடி ரூபாய்க்கு மேல் ஆடு மாடுகள் விற்பனையாகின. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் வாரச்சந்தையில் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் ஆடுகள் விற்பனையாகின. மணப்பாறை சந்தையில் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் ஆடுகள் விற்பனையாகின. தேனி ஆண்டிப்பட்டி சந்தையில் இரண்டு கோடி ரூபாய்க்கு மேல் ஆடுகள் விற்பனையாகின.